கோவையில் வாக்காளர் பட்டியலில் விடுபட்ட வாக்காளர்கள் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மாரியப்பனிடம் கேட்கலாம். மாரியப்பன், வணக்கம். என்ன நடந்தது? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
யுவராணி, நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தங்களது பெயர் விடுபட்டதை கண்டித்து தற்போது இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கடந்த பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. இதில் குறிப்பாக கோவையில் பலரது வாக்குகள் இடம்பெறவில்லை என குறிப்பாக கவுண்டம்பாளையம், அதே போன்று கோவையின் பல்வேறு பகுதிகளில் சிலரது பெயர்கள் மட்டும் இடம்பெறவில்லை என குறிப்பிடப்பட்டிருந்தது. குறிப்பாக கவுண்டம்பாளையம் என்ற சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் எட்நூறுக்கும் மேற்பட்ட வாக்காளர்களின் பெயர்கள் இடம்பெறவில்லை என குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இதன் தொடர்ச்சியாக அண்ணாமலையும் நேரடியாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் நேரடியாக ஆய்வு மேற்கொண்டதோடு கோவையில் மட்டும் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் விடுபட்டிருப்பதாக குற்றம் சாட்டியிருந்தார். இன்னும் இந்த சூழ்நிலையில் தங்களது வாக்குகள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாதை கண்டித்தும் தங்களால் வாக்களிக்க இயலவில்லை என கூறியும் தற்போது இந்த இந்த ஆர்ப்பாட்டமானது கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் அருகே நடைபெற்று வருகிறது. குறிப்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட வாக்களிக்காதவர்கள் மற்றும் அதே போன்று அவர்களுக்கு ஆதரவாக வாக்களித்த சிலரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் கையில் எனது வாக்கு எனது உரிமை, அதே போன்று நான் உயிரோடு தான், எனது வாக்கு எங்கே என கேள்விகளை கேட்கும் அளவுக்கு அவர் பதாகைகளை ஏந்தி தற்போது அந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று இந்த கண்டன குரல்களை எழுப்பி வருகிறார்கள் காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்து மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் அர்ஜூன் சம்பத், அதே போன்று பாஜக மாநில பாஜக மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் உள்ளிட்டோரும் பங்கேற்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் பப்ளிக் Public For Annamalai என்ற அமைப்பின் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். அதே போன்று இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகு ஊர்வலமாக செல்லும் இந்த அமைப்பினர் மாவட்ட ஆட்சியர் சந்தித்து தகவல் அறியும் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தங்களுக்கு எவ்வாறு வாக்கு மறுக்கப்பட்டது என்பது தொடர்பாக விண்ணப்பமும் தர இருக்கிறார்கள். சுராணி.
முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மாரியப்பன்.